Ipl twenty five ஒரு மாசான எதிர்பாராத அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. dhoni எப்போதுமே எக்ஸ்பீரியன்ஸை விரும்புவார். ஒரே போட்டியின் மூலம், ஒரே லீக் தொடர் மூலம் csk வில் வந்துட்டு ஜ சச்சினை வந்துட்டு எடுத்திருக்காருங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது என்ன சொல்லுவாங்க, விலை மதிப்பற்றதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ விலை கொடுத்தாலும் எக்ஸ்பீரியன்ஸை வாங்க முடியாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இந்தியா சமீபத்தில் சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணாங்க. மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது இந்திய டீமில் தான் அதிக அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக வின் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த தியரி, அந்த ஃபார்முலா வந்துட்டு எம்எஸ் dhoni நச்சு கச்சுன்னு பிடிச்சிட்டாரு என்று சொல்லாங்க. ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, எல்லா துறையிலையுமே வந்துட்டு ஐம்பது வயசுக்கு மேலே கழட்டி விட்டுருவாங்க. ஏன் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே அவ்வளோதான், நீ சரி வர மாட்டே, செட் ஆக மாட்டேன்னு கழட்டி விட்டுருவானுங்க. ஆனால் அந்த அரசியல் துறையில தாங்க அறுபது வயசுல தான் ஆட்சியவே பிடிப்பாங்க, முதலமைச்சர் ஆவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்துட்டு நம்ம sachin tendulkar நாற்பத்தி எட்டு வயதில் முதலமைச்சர் முதலமைச்சராயிருக்காருங்க. Ipl cricket வரலாற்றில் நாற்பத்தி எட்டு வயதில் ஒரு பிளேயர் வந்துட்டு விளையாட போறாரு, ஒர்க் பண்ண போறாருங்க csk டீம்ல. ஓகேவா? அதுவும் தொடக்க வீரராக அவர் இறங்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. சேம் டைம் அவரை ஒரு இம்பாக்ட் பிளேயர் ஆப்ஷனாகவும் வச்சிருக்காங்க. இப்போ இம்பாக்ட் பிளேயர் வந்ததுனால நாலஞ்சு பந்தில் கேமை மாத்தினாலே போதுங்க, அவ்வளோதான், ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். அந்த ரூல்ஸ் புரிஞ்சு எம்எஸ் dhoni வந்துட்டு சச்சின் எடுத்திருக்காரு. எப்படி ப்ரோ இது சாத்தியம்? எதனால சச்சின் csk டீம் டீமுக்குள்ளே வந்தார்? dhoni எப்படி அவர் அப்ரோச் பண்ணார்? அண்டு சச்சின் வந்துட்டு எம்ஐ டீமோட மெண்டரே, அவர் அங்கே தானே உயிராக இருப்பார், அவர் எப்படி csk டீமில் வந்தார்? இதற்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் வரப்போகிறது என்று சொல்லாங்க. சமீபத்தில் மாஸ்டர் லீக் நடந்தது இல்லையா, மாஸ்டர் பிளாஸ்டர் என்ன அடிங்கிறீங்க. அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டிங் பேட்ஸ்மேன்களுக்கு புதிய ஷாட் அடிக்க கற்றுக் கொடுத்தாருங்க. அதாவது கிரிக்கெட் ஷாட் அடிக்க கற்றுக் கொடுத்தாரு. அந்த upper cut and upper cut shot four பவுண்டரியில் வேற வேற மாதிரி அடித்தார். ஓகேவா? அந்த ஆப்ஸ்டிக் வந்து லெக் சைடு அப்படி திருப்பி வந்து சிக்ஸர் அடிக்கிறது வேற மாதிரி, அதாவது சொல்லி கொடுத்தாரு என்றே சொல்லலாம். இவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாட்லாம் இப்போதாங்க. இப்போ வந்துட்டு அந்த ஸ்கூப் ஷாட் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவர் ஆரம்பத்திலே அடித்தவர். ஓகே, அதே மாதிரி ரைட்ல இருந்து லெஃப்ட் திரும்பி ஃபோர் அடிக்கக்கூடியவர் இவர் தாங்க, அந்த காலத்திலே அடிச்சிட்டார். ஓகே, பட் அந்த மாஸ்டர் லீக் தொடரில் பிரித்து மேஞ்சிட்டாரு. மொத்தம் ஏழு மேட்ச் நடந்தது. ஏழு மேட்ச்சில் சச்சின் வந்துட்டு அறநூறு ரன் கிட்ட அடிச்சிருக்காருங்க. பிரித்து மேஞ்சிட்டாரு. அதாவது ஐநூறு ரன் சில்லற அடிச்சிருக்காரு, ஐநூறு சம்திங். வேற லெவல் ஃபார்ம். இருபது பந்தில் நாற்பது, பதினெட்டு பந்தில் முப்பத்தி எட்டு, நாலு சிக்ஸர், அஞ்சு சிக்ஸர் ஒவ்வொரு மேட்ச்லையும் தெறிக்க விட்டார் என்று சொல்லலாம். இந்த சூழலில் இவருக்கு என்னையா வயசாயிருச்சு? அதாவது எம்எஸ் dhoni யை டி டுவெண்ட்டி லீக் கேப்டன் ஆக்குனதே வந்துட்டு இவர் தான். ரெண்டாயிரத்தி ஏழு இவர் கைக்கு தான் கேப்டன்சி வந்தது. இல்லை ப்ரோ எனக்கு செட் ஆகுது ப்ரோன்னு dhoni கையில் கொடுத்தாருங்க. இப்போ அதற்கு ஒரு விசுவாசமாக dhoni என்ன பண்ணியிருக்காருன்னா கூப்பிட்டுருக்காரு, நீங்கள் வேற லெவலில் விளையாடுறீங்க, டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை உங்களை மாதிரி பேட்ஸ்மேன் தான் தேவை, அதுவும் ஓப்பனிங்கில் நீங்கள் இறங்குனீங்கன்னா வேற மாதிரி பவர் பிளேயர் ரெண்டு ஃபீல்டர் தான் நிற்பாங்க, ரன் அதிகமாக அடிப்பீங்க, நீங்கள் விளையாடலாமா ஒரு பேச்சுக்கு தாங்க கேட்டிருக்காரு.
அதாவது உங்களுக்கே தெரியும், சென்னை ஃபேன்ஸ் வந்துட்டு சச்சினை தான் உயிராக நேசிப்பாங்க. dhoni வந்ததுக்கப்புறம் தான் சச்சினை மறந்துட்டாங்க. ஓய்வு அறிவிக்கும் போதே சொல்லியிருந்தாரு, நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போதே மைதானத்தில் உயிர் போயிடுச்சுன்னா அதுதான் எனக்கு என்னோட ஆத்மா சாந்தி அடையும், ஏன்னா கிரிக்கெட்டை அந்த அளவுக்கு நேசிக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பட் இந்த நிலையில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னா மைதானத்தில் மீண்டும் விளையாட போகிற ஒரு வாய்ப்பு வந்தோடனே கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காரு. தலையை ரொம்ப பிடிக்கும், அதனால பார்த்தீங்கன்னா குரு வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம சச்சின். இந்த சூழலில் நாற்பத்தி எட்டு வயதில் Ipl cricket வரலாற்றில் முதன் முறையாக சென்னை டீமுக்கு எல்லோ ஜெர்சியில் நம்ம சச்சின் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இம்பாக்ட் பிளேயராக அவரை யூஸ் பண்ணுவோம்னு csk டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு உறுதி கொடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு தெரியும் எம்ஐ டீம்ல என்ன மைனஸ் என்ன பிளஸ்னு, அவங்களோட வீக்னஸ் அனைத்தையுமே சொல்லி கொடுத்துருவார். ஓகேவா? இதற்காகவும் சச்சினை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni எடுத்திருக்கலாம் என்றும் சில செய்திகள் ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா வெளியாகிக்கிட்டு இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.